பெண்களின் தாலி குறித்து பேசிய பிரதமர் மோடி இந்திய பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி மகிழா காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள பிரதமர் மோடி காங்கிரஸ் கட்சி மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருந்தார் அப்போது பேசிய அவர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்திய பெண்களின் தாலியை கூட அவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள் என்று குற்றம் சாட்டியிருந்தார் இதற்கு காங்கிரஸ் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மகிழா காங்கிரஸ் தலைவரும் நூற்று ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மகிலா காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கையில் தாலியுடன் பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய சென்னை மகிழா காங்கிரஸ் மாவட்ட தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான சுகன்யா செல்வம் தாலி என்பது இந்திய பெண்களுடைய பாரம்பரிய பண்பாட்டு அடையாளம் அதுகுறித்து பிரதமர் மோடி பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது இந்தியாவிற்காக தனது தாலியை இழந்தவர் இந்திரா காந்தி தேசத்திற்காக தனது தாலியை இழந்தவர் சோனியாகாந்தி காங்கிரஸ் கட்சியின் தியாகம் குறித்து தெரியாதவர் பிரதமர் மோடி காங்கிரஸ் கட்சி அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் என்னவென்று தெரியாமல் வடமாநிலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் என்ன பேசுவது என்று தெரியாமல் பிரதமர் மோடி பேசி வருகிறார் அவருக்கு இந்த தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் நிச்சயம் ஜூன் நான்குக்கு பிறகு இளம் தலைவர் ராகுல்காந்தி பிரதமர் அரியணையில் ஏறுவார் என்றார் மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே ஆர் செல்வம் மாநில பொதுச்செயலாளர் அருள் பெத்தையா மாநில செயலாளர் எஸ் பி விஸ்வநாதன் வட்டத் தலைவர்கள் எம் எஸ் பாஸ்கரன் ஜே மோகன் ஐ அமிர்தராஜ் நெல்சன் பெரிஸ் ஆர் கார்த்திக் கோட்டையன் மற்றும் மாநில மாவட்ட வட்ட மற்றும் காங்கிரஸ் கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர்